இந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருங்க, உங்களுக்கு முக்தி கிடைச்சிடும். இந்த மாதிரி பாடல்கள் பாடுனீங்கன்னா உங்களுடைய வறுமை நீங்கி ரொம்ப செல்வம் சேரும், இறைவனோட அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும், எப்பயுமே ஒரு ஹாப்பியா வாழலாம். இந்த மாதிரி பாடல்கள், இந்த மாதிரி மந்திரங்கள் பலதும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது இப்பவும் நம்மள அறியாம தினம் தினம் சொல்லிட்டு இருக்கோம். ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ, சிவாய நம, திருப்புகழ் பாடல்கள், திருவாசகம் பாடல்கள், தேவாரம் பாடல்கள், இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்னா, இது படிச்சா எனக்கு நல்லது நல்லது நடக்கும் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனால நான் படிச்சேன், எனக்கு நல்லது நடந்துடுச்சு, இந்த ஒரு மைண்ட் செட்ல நம்ம படிச்சுட்டு இருப்போம். சோ இந்த ஒரு மைண்ட் செட்ல இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மந்திரங்கள்லாம் ஏன் நம்ம சொல்லணும், இந்த பாடல்கள்லாம் நம்ம ஏன் படிக்கணும், இது படிச்சா நமக்கு எப்படி நல்லது நடக்குது, இது அத்தனை விஷயம் சொல்ல போறேங்க. மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு கிளியர் கட்டா புரியுங்க. நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு இதுக்குள்ள இருக்கிற மந்திரத்துக்குள்ள இருக்கிற பல ரகசியங்கள், ஏன் மந்திரம் சொல்லணும், ஏன் அன்றாட வாழ்க்கையில நம்ம நல்லதை மட்டும் நினைக்கணும், நல்லதே நினைச்சிட்டு இருந்தா நமக்கு நல்லது நடக்கும், நல்லது பண்ணா நமக்கு நல்லது நடக்கும், இந்த மாதிரி முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. தமிழ் மாதிரி ஒரு மொழி கிடையவே கிடையாதுங்க. நம்ம தமிழ்ல தான் பல விதமான மந்திரங்கள், பல விதமான பாடல்கள், எப்பேற்பட்ட மொழி தமிழ். முழுமையா பாருங்க, பல விதமான விஷயங்கள் சொல்ல போறேன். இப்போ ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா ரிஷிமார்கள் காயத்ரி மந்திரன்றத உபதேசம் பண்ணுவாங்க. அதாவது இந்த குடும்ப வாழ்க்கையிலிருந்து ஒரு சன்னியாசம் மேற்கொள்ள போறாங்க, இல்ல முக்தி அடைய போறாங்க, தியானம் தவம் பண்ண போறாங்கன்னா அவங்களுக்கு காயத்ரி மந்திரத்தை முதல் முதல் ஆதி காலத்துல இருந்த மந்திரம் காயத்ரி மந்திரம். இததான் உபதேசம் பண்ணுவாங்க. ஓம் பு, ஓம் புவக, ஓம் சுவக, ஓம் மகக, ஓம் ஜனக இப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் இந்த காயத்ரி மந்திரம். இதை உபதேசம் பண்ணுவாங்க. இந்த மந்திரத்தை என்ன பண்ணுன்னு சொல்லுவாங்கன்னா, தொடர்ந்து இதை சொல்லிட்டே இருக்கணும். 108 முறை காலையில மாலையில இந்த மாதிரி தொடர்ந்து 108 முறை சொல்லிட்டே இருக்க சொல்லுவாங்க. இது தொடர்ந்து ஒரு 48 நாள் சொல்லும் போது அவங்களுடைய உடல்ல ஒரு விதமான மாற்றங்கள் நடக்குங்க. என்னன்னா, இப்போ தொடர்ந்து இப்ப 48 நாள் காலையில மாலையில 48 நாள் தொடர்ந்து சொல்லிட்டே வராங்கல்ல, அப்போ நமக்குள்ள இருக்கிற சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுப்தி, ஆக்ஞா, சகசிராரம், நமக்குள்ள இத்தனை விதமான சக்கரங்கள் இருக்கு. 1,72,000 நாடிகள் இருக்கு. 72,000 நாடிகள் தான் நமக்கு பிசிக்கலா இருக்கிறது. மிச்சம் 1,00,000 நாடிகள் சூட்சமத்துல இருக்கு. இந்த 1,00,000 நாடிகள் என்ன ஆகுனா, இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்ல சொல்ல ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குங்க. இந்த வார்த்தைகள் என்ன பண்ணும்னா நமக்குள்ள பலவிதமான மாற்றங்கள் நிகழ்த்தும். இப்படிதான் பலவிதமான மாற்றங்கள் நிகழ்த்து நிகழ்ந்து பலவிதமான நோய்கள் போகும், பலவிதமான உடல் வந்து இது வரைக்கும் நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியே போயிடும். நமக்குள்ள பயப்படும் இல்லையா, இந்த பயம் நீங்கும். இந்த மாதிரி பலவிதமான மிராக்கள் இருக்கு. அதே மாதிரி நமக்கு செல்வம் வேணுமா, மகாலட்சுமி மந்திரம். அதாவது மகாலட்சுமி மந்திரம்னு தனியா இருக்கு. செல்வத்தை கொடுக்கறதுக்குரிய மந்திரமே மகாலட்சுமி மந்திரம். அதே மாதிரி லலிதா சகஸ்ர நாமம் இருக்கு. இதை படிச்சா செல்வமும் சேரும், நோயற்ற வாழ்வும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு வசிய மந்திரம், இப்போ தேவதைகளை வசியப்படுத்தக்கூடிய மந்திரம். இப்போ ஒரு மந்திரம் நான் தொடர்ந்து, அதாவது ஜலத்துல போயிட்டு இவ்வளவு தூரம் மூழ்கி அதை ரொம்ப வருடங்கள், 10 வருஷமோ 12 வருஷமோ இடைவிடாத முயற்சி பண்ணி ஒரு சில தேவதைகளை மந்திரத்து மூலியமா வசியம் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஒரு விதமான சித்துக்களை அவங்க அடைஞ்சிடுவாங்க. அதாவது ஒரு நமக்கு ஒரு ஆசைகள் இருக்கும், இந்த ஆசையை நான் நிறைவேற்றணும், இது எனக்கு கிடைக்கணும், அது எனக்கு கிடைக்கணும், நான் இந்த ஒரு நிலை அடையணும். இந்த மாதிரி என்ன ஆகும்னா ஒரு சில விதமான மந்திர தேவதைகளை வசியப்படுத்தி அவங்க அந்த சித்து நிலையை அடைஞ்சிடுவாங்க. இதே மாதிரி இதெல்லாம் ஆதி காலத்துல நடந்தது. பலவிதமான மந்திரங்கள் இருந்ததுங்க ஆதி காலத்துல. எவ்வளவு மந்திரங்கள் அழிஞ்சிடுச்சு. எந்த ஒரு விஷயம் பண்ணாம ஒரு மந்திரத்து மூலியமா நான் அவனை எரிய வைக்க முடியும். இந்த மாதிரி பலவிதமான மந்திரங்கள் இருந்தது. ஆனா அதெல்லாம் ரொம்ப அழிஞ்சு போச்சு. பல்லாயிரம் வருடங்கள் முன்னாடியே அழிஞ்சு போச்சு. அந்த மாதிரி மந்திரங்கள்லாம் இப்போ யாரும் வந்து உபதேசிக்கிறது இல்ல. அந்த மந்திரங்கள் தெரிஞ்சவங்க இப்ப யாருமே கிடையாது. வேதங்கள், நமக்கு 4 வேதங்கள் இருக்கு இல்லையா, அந்த வேதங்கள் மூலியமா மந்திரங்கள் இதெல்லாம் வந்து பலவிதமான சூட்சமம் இருக்குங்க இந்த மந்திரத்துல. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ வேல்மாறல் ஏன் படிக்கணும்? வேல்மாறல் தொடர்ந்து ஒரு 48 நாள் படிங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது வேல்மாறல் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? அது ஒரு மந்திர வடிவுல ஸ்டார்ட் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. இந்த மாதிரி ஒரு மந்திர வடிவில் இருக்கும். ரிப்பீட்டடா இந்த திருத்தணியில் உதித்தருளும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். 3 முறை 3 முறை சொல்லிட்டே இருக்கணும். சோ இந்த மாதிரி மந்திர வடிவுல இந்த வேல்மாறல் இருக்கும். அதே மாதிரி திருப்புகழ் எடுத்துட்டீங்கன்னா முத்தை தரு வத்தி திருநகை எத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும், இதுவும் ஒரு பாடல் வடிவில் இருக்கும். இது வந்து ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்கு திருப்புகழ், வேல்மாறல். இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம இறைவன் எல்லாத்தையும் கடந்தவர், இறைவனுக்கு எதுவும் தேவையில்லை. நம்ம இறைவனுக்கு பாடணும்னு அவசியம் கிடையாது. இறைவனுக்கிட்ட போய் நம்ம அதை பண்ணணும், இல்ல இறைவனுக்கு இது கொடுக்கணும், நான் இந்த நேர்த்தி கடன் பண்ணணும், அதை பண்ணணும், எதுவுமே இறைவனுக்கு தேவையில்லை. இறைவன் சர்வ வியாபி, எங்கும் நிறைந்தவர், நமக்குள்ள இருக்காரு, எல்லா இடத்திலும் இருக்காரு. இந்த பிரபஞ்சம் அண்ட சராசரம் முழுவதும் இறைவன் இருக்காரு. அப்போ இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கான நல்லதுக்கு தான் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ இப்போ சிவபெருமான்னா திருவாசகம், நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க, இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு திருப்புகழ், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா? கந்த சஷ்டி கவசம். இப்போ இது ஒவ்வொரு தேவதைகளுக்கு ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்கு. நம்ம திருப்புகழோ வேல்மாறலோ தொடர்ந்து பாராயணம் பண்ண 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 இந்த வார்த்தைகள் நமக்குள்ள ஒரு விதமான மாற்றங்கள் கொண்டு வந்து இறைவன் எங்கும் நிறைந்தவர்னு சொன்ன இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடியவர் இறைவன். அப்போ இந்த பாடல்கள் நம்ம தொடர்ந்து சொல்ல சொல்ல நமக்கும் இறைவனுக்கும் இருக்கிற தொடர்பு நெருங்குது. அதாவது சீக்கிரமா நம்ம இறைவன் கிட்ட நெருங்குவோம். ஒரு விஷயத்த நம்ம படிக்க படிக்க இல்ல அந்த இறை சிந்தனையில இருக்க இருக்க ஒரு நேர்மறையான எண்ணங்கள் நமக்கு வருங்க. இது அப்படியே நமக்கு ஒரு விதமான கோரிக்கைகள் இருக்கும். இதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கும். நம்ம இந்த மாதிரி படிக்க படிக்க நமக்குள்ள அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி நமக்கு வருது. திரும்ப திரும்ப அந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்ன பண்ணும்னா நமக்கேற்ற சூழ்நிலையை உருவாக்கும், நமக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். நம்மளை சுத்தி இருக்கிற இறைவன், நமக்குள்ள இருக்கிற இறைவன், நம்ம எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோமோ இல்ல எதை நம்ம பல நாளா இறைவன் கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோமோ, இந்த மாதிரி பாராயணம் பண்ண பண்ண நமக்கேற்ற சூழ்நிலைய இந்த பிரபஞ்சம் நமக்கு உண்டாக்கும். இதுக்குதான் நம்ம எது நினைச்சாலும் நமக்கு எது நம்ம நினைக்கிறோமோ அது நடக்கும். நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். இது எனக்கு நடக்கும் நடக்கும் நினைச்சிட்டே இரு, உனக்கு நடந்துடும். எப்பயுமே அது அப்படியே உனக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி கற்பனையில நீ அதை அப்படியே யோசிச்சு பாரு, விஷுவலேஷன் பண்ணி பாரு. நம்மளை சுத்தி இருக்கிற மேக்னெட்டிக் இந்த பிரபஞ்சமே ஒரு காந்த அலையில செயல்படுதுங்க. அதாவது ஒரு காந்த அலைகள் மாதிரி. எப்படி நம்ம காந்தம் வச்சுக்கிட்டு ஒரு இரும்பு கிட்ட கொண்டு போனா இந்த காந்தகம் எப்படி போய் ஒட்டுதோ அந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய எண்ணத்தை, அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தி இதை நான் பண்ணி ஆகணும், இது எனக்கு வேணும், இறைவனை போய் அடையணும், இல்ல இது எனக்கு கிடைக்கணும், நான் இந்த ஒரு பேரு புகழ் அடையணும், எது நினைச்சேன்னாலும் நீங்க எது நினைச்சாலும் அதை மனதை ஒருநிலைப்பாட்டோட அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி இல்லாம நினைச்சீங்கன்னா முழு மனதோட இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது இறைவனுக்கு இப்போ நம்மளுடைய முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு இறைவனுக்கு ஒவ்வொரு விதமான பாடல்கள் கொடுத்திருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் thiruvasagam, தேவாரம், திருப்புகழ், வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி பலதும் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தேவதைகளுக்கு இந்த மாதிரி லலிதா சகஸ்ரநாமம், இந்த மாதிரி மந்திரங்கள், காயத்ரி மந்திரம், இதெல்லாம் ஆதி காலத்துல இருந்தே இருந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம சொல்ல சொல்ல நமக்கு இந்த பஞ்சபூதங்களும் நம்மளை சுத்தி இருக்கிற இறைவனும் மகிழ்ந்து நமக்கு எல்லா விஷயம் நடக்குங்க. இப்படிதாங்க செயல்படுது நமக்குள்ள. அதுவும் பாருங்க, நமக்கு என்ன தேவையோ அதுவும் கிடைச்சிடுது, நம்ம உடல் நலமும் நல்லா இருக்கு. இப்ப இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்ல சொல்ல நம்ம வந்து நம்ம உடம்பே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும். நம்ம கிட்ட ஒரு சின்ன வியாதிகள் கூட வர முடியாது. எப்பயுமே நேர்மறை சிந்தனையோட இருப்போம். இதுதான் இதுக்குள்ள இருக்கிற ரகசியம். இப்போ இந்த ஒரு விஷயத்த தெரிஞ்சுட்டு படிங்க. ஏதோ முன்னோர்கள் நமக்கு சொன்னாங்க, இதை நான் படிச்சேன், நல்லது நடந்துடும் அப்படின்னு இல்லாம இதுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்கா, ஓ இப்படியெல்லாம் இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல இப்படியெல்லாம் நமக்குள்ள ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்து இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்கும்போது இன்னும் அதிக பலன் கிடைக்கும். இன்னும் நமக்கு இறைவனுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு சீக்கிரமா நெருங்குங்க. இதுதாங்க நம்ம தொடர்ந்து இந்த வேல்மாறல் படிச்சேன், எனக்கு இந்த அற்புதம் நடக்குது, திருப்புகழ் படிச்சேன், இந்த அற்புதம் நடந்துடுச்சு, thiruvasagam படிச்சேன், எப்பொழுதும் ஒரு ஆனந்த நிலையிலேயே இருக்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்றதுக்கான காரணம் இறை சிந்தனையில இருக்கிறது, இல்ல ஓம் சரவண பவன்னு சொல்றது, சிவாய நம என சொல்றது, இந்த மாதிரி பல விதமான நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில எவ்வளவு ஒரு மந்திரங்கள் யூஸ் பண்றோம். இதோட முழு பலனையும் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருவரும் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லணும். நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், நமக்கு வர ஒரு அந்த ஒரு negative thinking, over thinking, depression, இது அனைத்திற்கும் தீர்வு அந்த இறைவன், இறைவனும் இறைவனை சார்ந்து இருக்கிற பொருள்கள், மந்திரங்கள், பாடல்கள், இது மூலியமா தான் நமக்கு ஒரு மன நிம்மதியும் ஒரு தைரியமும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அந்த ஒரு விடாமுயற்சியை கொடுக்கக்கூடியது இறைவன் மட்டும்தான். தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா மட்டும் இருந்தா பத்தாது, இது பல பேருக்கு தெரியணும். பல பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.